வணக்கம். இந்த வீடியோ ஒரு ஒரு ஹவுஸ் ஓனருக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஒரு ஹவுஸ் ஓனரும் இப்போ வந்து மனவேதனையில் இருக்காங்க. வாடகைக்கு வீடை விட்டுட்டு அதர் ஸ்டேட்லேருந்து வர பசங்களுக்கு வாடகை விட்டுட்டு ரொம்ப மன உளைச்சலில் இருக்காங்க. எதுக்கு வாடகை இவங்களுக்கு விட்டோம் அப்படின்ற நிலைமைக்கு ஆகிட்டாங்க. இப்போ எப்படின்னா, வெளியூர்லேருந்து வராங்க, வேலைக்கு வராங்க, அது எந்த இஷ்யூவும் கிடையாது, வேலை செய்கிறாங்க. இப்போ எப்படின்னா, ஒரு ரூம் வாடகைக்கு எடுக்கிறாங்க. எடுத்துட்டு வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் தான் தங்குவோன்ட்டு. அந்த வீட்டில் ஓனர் இருக்கிறது கிடையாது. டெனன்ட் பக்கத்தில் இருக்கிற டெனன்ட்லாம் கால் பண்ணி சொல்கிற அளவுக்கு ஓனருக்கு ஆகிடும். திருப்பி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து அந்த வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அந்த ரூமில் பத்து பேர் கிட்ட தங்குவானுங்க. அந்த சின்ன ரூம்லேயே சின்ன பாத்ரூம் இருக்கும். ஏதாவது கேட்டோன்னா இப்போ அவன் போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர்கிட்ட சொல்லுவாங்க. இவனுங்க உள்ளே அந்த சின்ன சின்ன கலெக்ஷன் பண்ணி அந்த ஓனருக்கு வாடகை கொடுக்குறது. இப்போ அந்த வீடு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்மளுக்கு வாடகை விட்டுருப்பாங்க. ரெகுலராக நம்ம வந்து ஃபேமிலி ஒரு ஃபேமிலி இருக்குன்னா அது ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாடகை விட்டுருப்பாங்க. இப்போ பேச்சுலர்ஸ்லாம் வந்து இப்போ கேட்குறதால அந்த வீடை வந்து டபுள் இருபதாயிரம் ரூபா ஆக்கிட்டாங்க காசுக்காக. இந்த இன்கம் அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கவங்களாம் எந்த கஷ்டப்பட்டாலும் பிரச்சனை கிடையாது, எதானாலும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லி வாடகை விட்டுறாங்க. இன்னொன்று என்னென்னா, தண்ணி அதிகமாக செலவு ஆகுது. இந்த வாடகைலாம் அவங்க கணக்கு பார்த்து இதெல்லாம் கணக்கு போட்டாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் லாஸ் தான், சரிங்களா? கரண்ட்டு பில் அதிகமாகும் எல்லாமே. இப்போ ஒரு வீடு வாடகை விடுறீங்கன்னா கரெக்டாக பேசி விடுங்க. ரெண்டு பேர்னா ரெண்டு பேர், அஞ்சு பேர்னா அஞ்சு பேர், இவ்வளோ தான் லிமிட்டு, இதை தான் தண்ணி இருக்கும், இவ்வளோ தான் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் விடுங்க. இன்னொன்று, பக்காவாக விசாரிச்சுட்டு விடுங்க. நீ எந்த ஸ்டேட்லேருந்து வர, என்ன பிஸ்னஸுக்கு வர, எங்கே ஒர்க் பண்ணுற, என்ன ஒர்க் பண்ண போகிற, இதெல்லாம் டீட்டெயில் கேட்டுட்டு அவங்கள வாடகை விடுங்க. டவுட்டாக இருந்தால் வாடகைக்கு விடாதீங்க. அது எவ்வளோ உங்களுக்கு இன்கம் வந்தாலும் சரி, வாடகை வந்தாலும் விடாதீங்க. சரி, அவங்கள தான் விடணும் உங்களுக்கு பிளான் பண்ணிட்டீங்கன்னா பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அந்த ஆதார் கார்டு கொடுத்தீங்கன்னா அவங்க இவங்களுக்கு வாடகைக்கு விடலாமா வேணாமான்னு அவங்களே போலீஸ் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. சில பேர் வெளியூரில் தப்பு பண்ணிவிட்டு அவங்க ஸ்டேட்டில் தப்பு பண்ணிவிட்டு இங்கே வந்துடுறானுங்க வேலைக்கு. இங்கே தப்பு பண்ணிவிட்டு ஈஸியாக அவங்க ஊருக்கு ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க. இந்த மாதிரி தான் நடக்குது. இப்போ சில தவறுலாம் உங்கள் நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, காதுக்கு வந்திருக்கும். இப்போ கூட ஒரு பத்து வயசு பொண்ணை ரயில்வே ட்ராக் வழியாக போகும்போது அந்த பொண்ணை என்ன பண்ணானுங்கன்னு உங்களுக்கு தெரியும், அந்த குழந்தைய, சரிங்களா? அவனோட ஃபோட்டோவில் வந்து எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு. இப்போ ஆளை கண்டுபிடிக்கல, தேடிட்டு இருக்காங்க. இங்கே சென்னை ட்ரிப்ளிகேனில் ஒருத்தன் என்ன பண்ணான்னா, அவனுக்கு மைண்டு சேஞ்ச் ஆகி ரெண்டாவது மாடி ஏறி போகிற வரவங்களெல்லாம் பெரிய பெரிய கல்லை தூக்கி மண்டையை உடச்சி இந்த மாதிரிலாம் அநியாயம் பண்ணாங்க. அவன் அவனை ஹாஸ்பிட்டல் அட்மிட்டு, அடிப்பட்டவங்களும் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டு, இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. இந்த மாதிரிலாம் ரகலை சில இடத்துல பண்ணிகிட்ருக்காங்க. பெண்களுக்கு மெயினாக பாதுகாப்பு வேணும்.
தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஐயாவுக்கு வேண்டுகோள், பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். இவங்க வேலையை முடிச்சுட்டு கரெக்டாக அவங்க ரூமுக்கு போகிறாங்களா, வேறு எங்கே போகிறாங்க, எல்லாமே டீட்டெயில் விசாரிக்கணும். யார்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த ஓனர்ஸ் வந்து பொறுப்பு எடுத்துக்கணும். இவனுங்க எந்த தவறு பண்ணாலும் அந்த ஓனர்ஸ் வந்து கண்டிப்பாக பொறுப்பு ஏற்றுக்கணும். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பத்து பேர் ஊர்லேருந்து வராங்கன்னா அவங்கள விசாரிக்கிறது கிடையாது. நான் எனக்கு வேலை வேணும்னா ஓகே சரி, ஹோட்டல் எல்லா இடத்துலையும் பாருங்கள், நிறைய இடத்துல வேலை பண்ணுறாங்க. இதில் நல்ல பசங்களும் இருக்காங்க. சிலர் தவறு பண்ணிவிட்டு இங்கே வரும்போது சில பிரச்சனைகள் ஆகுது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு நீங்கள் ரொம்ப வாட்ச் பண்ணால் மட்டும்தான் இவனுங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். தவறு பண்ணிவிட்டு அவனுங்களோட ஸ்டேட்டுக்கு போயிடுறானுங்க. அதனால் தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வேண்டுகோள், இவங்கள விசாரிச்சுட்டு வாடகைக்கு விட சொல்லுங்கள் ஹவுஸ் ஓனர்ஸு. நீங்களும் ஒரு பக்கம் வந்து ப்ரெஷர் பண்ணால் தான் இந்த ஹவுஸ் ஓனர்ஸ்லாம் கேட்பாங்க. நீங்கள் ஹவுஸ் ஓனர்ஸும் நீங்கள் கண்ட்ரோலாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி தவறுலாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.